எல்லா புகழும் இறைவனுக்கு. Welcome to Home Bee world. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அவேர்னஸ், அதாவது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தாங்க. இந்த மாதிரி காய்கறி வெட்டக்கூடிய பிளேடு இந்த வச்சிருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கவனமாக கேளுங்க. அடுத்து இந்த மாதிரி ஸ்லைசரில் காய் கடைசி வரைக்கும் போயிட்டாலும் நம்ம கை அதில் ஒட்டிக்கிறாமல் அதில் வெட்டிக்கிறாமல் எப்படி இதை ஸ்லைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸ் தான் நாளைக்கு காலையில் வருது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதையும் பாருங்கள். இதுக்கு நமக்கு இந்த மாதிரி ஒரு கிளிப் இருந்தால் போதும். மறக்காமல் பார்த்து அது எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஆசைப்பட்டு இது நம்ம வாங்குவோம், ஆனால் இதை ஆபத்து இல்லாமல் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். சாதாரணமாகவே பிளேடு, கத்தி இந்த மாதிரினாலே கொஞ்சம் நான் பயப்பட தான் செய்வேன். ஆனால் இதில் கொஞ்சம் நான் அந்த அசால்ட்டாக இருந்துட்டேன். இந்த பிளேடில் ஸ்லைஸ் பண்ணுறது எல்லாமே பண்ணலாம். நான் வெங்காயம் வந்து பூரிக்கிழங்குக்காக இந்த மாதிரி வெட்டுவேன் இதில். அப்போது அதில் மாட்டிருக்க வெங்காயத்தை எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். இப்போ உங்கள்ட்ட வீடியோவில் காட்டும் போதே நான் கை தவறி அந்த பிளேடில் கை வச்சுட்டேன் பாருங்கள். இதை இப்படி ப்ரெஸ் பண்ணி தள்ளுனா தான் கீழே போகும். அப்பையும் நம்ம ரொம்ப சுதானமாக பண்ணணும். இப்போ இதில் மாட்டிருக்கிற இந்த மாதிரி வெங்காய துண்டுகள் மற்றும் ஏதாவது உருளைக்கிழங்கு ஏதாவது நீங்கள் சீவி இருந்தாலும் ஏதாவது பிசுறு இருந்தால் தயவு செஞ்சு விரலை வச்சு கை வச்சு எடுத்துடாதீங்க. ரொம்ப பதமாக இருக்கும். நீங்கள் சிக்கு கம்பி அல்லது கத்தி அல்லது இந்த மாதிரி முழுக்கரண்டி வச்சு தான் நீங்கள் எடுக்கணும். இதை கழுவும் போது கூட அந்த ஸ்க்ரப்பரோ அந்த கம்பியோ விலகிராமல் பார்த்து தான் பண்ணணும். இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சாதாரணமாக நீங்கள் கத்தி வச்சு வெட்டும் போதே கையை அறுத்துக்கிறவங்களா இருந்தால் இது தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க.